ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜ்க்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ஒரு அற்புதமான புத்தி பிரகாசம் ஏற்படக்கூடிய ஒரு விசேஷமான நாள் அது. அந்த நாளோட பேரே வந்து வாத்தியார் என்ன குறிப்பிடுறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா சௌமிய சஷ்டி. புதன்கிழமை சஷ்டி வரும் வேளையில் சௌமிய சஷ்டி அப்படின்ட்டு சொல்கிறாரு. நமக்கு இங்கிலீஷ் தேதியில் அஞ்சாம் தேதி எடுத்துங்க, மார்ச் அஞ்சு அப்படி எடுத்துங்க. புதன்கிழமை சஷ்டி திதி பகல் பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் இருக்கும். அது கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கிருத்திகை திருநக்ஷத்திரமும் இருக்கும். அந்த சஷ்டியை வந்து வலிமைப்படுத்துவதாக இருக்கும் அது. அதோடு பார்த்துட்டிங்கன்னா யோகத்தில் வைருதி யோகம், இது விசேஷமானது ஒன்று. பிதர்களோட ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அது. எந்த பூஜையும் பரிபூர்ணமாக நமக்கு அனுகிரகம், அதை அந்த பூஜையோட பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னியாச்சுன்னா பிதர்களோட ஆசியும் குலதெய்வத்தோட ஆசியும் நிச்சயமாக இருக்கணும். அதுக்குரிய ஒரு அற்புதமான நாள் அந்த வைருதி யோகம். அதையெல்லாம் விட ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு கரணம் தான் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக நமக்கு வந்து இந்த பூஜையை மேன்மைப்படுத்தி தரும். அது என்ன பார்த்துட்டிங்கன்னா தைத்துள கரணம். அந்த கரணத்தோட அதிபதி சுக்கிர பகவானாக இருப்பின் இருந்தாலும் அந்த விலங்குகள் வகையில் பார்த்துட்டிங்கன்னா கழுதை என்று சொல்லுவாங்க. கோவேறு, கழுதைன்ட்டு கூட சொல்லக்கூடாதுன்ட்டு சொல்லுவார் வாத்தியார். கோவேறு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா கழுதைன்னா தானே எல்லாருக்கும் புரியுது. ஸோ அதுக்காக சொல்கிறோம். ஆக்சுவலி இந்த சௌமிய சஷ்டி நாளில் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த கழுதையை வளர்க்கக்கூடியவங்க யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்கள எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி வச்சுங்க. ஒரு நாள் உங்களுக்கு டைம் இருக்க வச்சுங்களேன். அந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த புதன்கிழமைக்கு தேவையான உதவிகள்லாம் அந்த க கழுதை வளர்க்குறவங்களுக்கு ஏதாவது அந்த கழுதைக்கு தேவையான, அடிக்கடி கழுதைன்னு சொல்கிறோம், கோவேறு மன்னிச்சிருவாங்க, இருந்தாலும் சொல்கிறோம் நம்ம உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. அந்த கழுதைக்காக உணவுகள் சம்திங் என்னென்னலாம் அந்த ஏதேனும் அந்த கழுதைகள் உடம்பு சரியில்லாமல் கூட இருக்கலாம். அதுக்கு என்ன தேவையோ அது தேவையை அறிஞ்சு பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உணவு கொடுத்தா கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதுக்கு பிடிச்சமான உணவுகள், அது என்ன தானியங்கள், காய்கறிகள் அந்த மாதிரி தான் எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான உணவுகளுக்கு உங்களால் என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீங்கள் கொடுங்க. அந்த கழுதையை வளர்க்கவங்க கிட்ட முடிஞ்சால் நீங்களே கூட இருந்து கூட கொடுங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேருக்கு யோசனையாக இருக்கலாம், இந்த மாதிரி சென்னையிலலாம் இருக்கிறோம், நிறைய சிட்டிக்குள்ளெல்லாம் கழுதையெல்லாம் எங்கேப்பா போய் தேடுவது அப்படின்ட்டு. எங்கேயும் இந்த உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லைன்னா நம்ம குழுக்கள்லேயே ஒரு சிலரெல்லாம் வந்து இந்த மாதிரி வரக்கூடிய தகவல்களெல்லாம் பயன்படுத்திண்டு இந்த வராகங்களுக்கு உணவு, கழுதைகளுக்கு உணவு, அந்த மாதிரிலாம் அந்தந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவுகள் வந்து நித்தியப்படி கொடுத்துட்டு இருப்பாங்க. உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூட் கூட அவங்க மூலியமாக கூட நீங்கள் பண்ணி கூட யார் என்னன்ட்டு பார்த்து அது உத்தமமான அடியாரா அப்படி பார்த்துட்டு அவங்கக்கிட்ட கூட நீங்கள் கொடுத்து அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். அந்த கழுதைகளுக்கு தேவையான உணவுகள் வசதிகள் பண்ணி தருவது ரொம்ப விசேஷம். எந்த நாள்லன்னா சௌமிய சஷ்டி அன்றைக்கி நீங்கள் ஆரம்பிச்சுட்டு புதன்கிழமை தோறும் கூட இதை பண்ணலாம் நீங்கள் அப்படின்ட்டு தான் வாத்தியார் அதை சொல்கிறாரு. சரி, இதை பண்ணுறதெல்லாம் ஓகே, என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பெரிய விஷயம், நிறைய பெற்றவங்களுக்கு வந்து ஒரு சிறு மனக்குறை இல்லை பெரு மனக்குறையாக கூட இருக்கும். என்னென்னா, தன்னோட பிள்ளைங்க மந்த புத்தியோ இருக்கிறாங்க, ஒரு புத்தி பிரகாசமே இல்லை, எதுவுமே ஞாபகம் வச்சுக்க மாட்றான், மனப்பாட சக்தியே இல்லை, குழந்தைங்க இப்படி இருந்தால் எப்படி படித்து என்ன ஆவானுங்க அப்படின்ட்டுலாம் நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு பயம் இருக்கும். குறிப்பாக அது எஸ்பெஷலி இப்போ எதுக்கு இதை சொல்கிறோன்னா, இப்போ ஒரு தேர்வு சமயம், இந்த மார்ச் மாதம்லாம் தேர்வு சமயம். இந்த சமயத்தில் நிச்சயமாக வந் எல்லாருமே, ஏன்னா நிறைய பேர் யோசிக்கலாம், நம்ம பசங்கள்லாம் படிச்சுட்டாங்க பெரியவங்க ஆகிட்டாங்க அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய இந்த பூஜையோட பலன்கள் நாளைக்கு உங்கள் சந்ததிகள், உங்கள் பேரன் பேத்தி அவங்களுக்கு கூட உபயோகப்படலாம் இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரி வரக்கூடிய நாட்கள், அடியன் வந்து ஒரு நாளை மென்ஷன் பண்ணுறோன்னா குருவர்களால் அதில் பலவிதமான அம்சங்கள் இருக்கும். பாருங்கள், இது பொதுவாகவே புதன்கிழமை சஷ்டியில் இப்படி பண்ணாலே பலன்கள். பட் ஆனால் அன்றைக்கி தைத்துல கரணம் வருமா? அது மிகப்பெரிய விஷயம், கேள்விக்குறி. தைத்துல கரணமும் சேர்ந்து கரணம் வந்து நமக்கு பெரிய ஹெல்ப் பண்ணுது ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்று பார்த்துட்டிங்கன்னா, அன்றைக்கி தர்ப்பண நாள் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன் தர்ப்பண நாள் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னா, நம்ம முன்னோர்களோட ஆசையை அன்றைக்கி கண்டிப்பாக நிச்சயமாக அந்த நாளில் நிறைஞ்சி இருக்கும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த சஷ்டியை வலிமைப்படுத்தக்கூடிய கிருத்திகையும் சேர்ந்துருக்கு இந்த புதன்கிழமை அன்னைக்கு. ஸோ அப்போ இவ்வளவும் சேர்ந்து வரும்பொழுது அந்த நாளை நிச்சயமாக நம்ம பயன்படுத்திட்டு இந்த மாதிரி கோவேறு என்று சொல்லக்கூடிய இந்த கழுதைகளுக்கு எங்கே இருக்கோ எப்படியாவது யார் மூலியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை சொந்த பந்தங்கள் மூலியமோ இல்லை கிராமத்து சைடு யார்கிட்டயாவது கேட்டு சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு கூகுள்லேயே சர்ச்சிங் கூட இருக்கும். நீங்கள் நேரில் போக முடியாது, ரொம்ப லாங்காக இருக்குப்பா அப்படின்னீங்கன்னா கூட நீங்கள் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச ஏதேனும் கைங்கரியம் பண்ணுங்கள். பண உதவியோ ஏதோ பொருள் உதவியோ ஏதோ சம்திங் பண்ணிவிட்டு அந்த கழுதைகளுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோஸாவது அனு கழுதைகளோட ஃபோட்டோஸாவது அனுப்புங்க அப்படின்ட்டு கேட்டு வாங்கி அதை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் யோசிக்கலாம், கழுதையை பார்த்தா யோகா வரும், ஏற்கனவே ஒரு ஃபோட்டோலாம் இருந்தது, அந்த மாதிரி கதையாது அப்படின்னு நினைக்காதீங்க. இது என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த கோவேறு யார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா ஜேஷ்டா தேவியோட வாகனம். ஜேஷ்டா தேவி யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அவள் அறிவு பஞ்சத்தை நீக்கக்கூடிய அற்புதமான மூத்த தேவி. ஸோ அதனால் அவளோட வாகனமாக இருக்கக்கூடிய இந்த கோவேர்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த உபசரணையால் நம்மளோட நமக்கே நமக்கும் புத்தி பிரகாசம், அறிவு பஞ்சம் நீங்கும். ப்ளஸ் கண்டிப்பாக நம்ம குழந்தைங்கள்லாம் நல்ல ஒரு ப்ரில்லியண்ட்டாக நல்ல ஒரு பிரகாசமான அறிவுகளோடு சிறப்பாங்க. குறிப்பாக இப்போ பண்ணுறதுனால பரீட்சை சமயத்தில் நல்லா அவங்கக்கிட்ட ஒரு ஃபீட்பேக்கை நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் ஒரு பெரிய விஷயம், கிரகம் சஞ்சாரம் படி புத பகவான் ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிள்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கார் இப்போ கோச்சாரத்தில். ஏன்னா அவர் நீச்ச வீட்டுக்கு போயிட்டார். அங்கே ஒருத்தர் உச்சமாக இருந்தார் சுக்கிர பகவான், அவரும் வக்கரமாயிட்டார். அவர் வெறும் உச்சமாக இருந்தால் கூட இவர் சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணியிருப்பார், ஆக்டிவேட்டில் இருப்பார். இப்போது புத பகவானும் நிச்சயமாக ஒரு வந்து மிகப்பெரிய அளவில் இந்த பூமிக்கு வந்து அவரோட கதிர்களை வீசுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ஸோ அதனால் நாம் இப்போது பூமியில் நாம் இருந்துட்டு நம்ம பண்ணக்கூடிய பூஜைகளோட பலன்கள் நமக்கு அதுதான் நமக்கு இப்போது ரொம்ப பேருதவியாக இருக்கும். அதனால தான் இந்த நாளை உங்களுக்கு வந்து நாம் இம்பார்ட்டன்ட் பண்ணுறோம். அதை இந்த நாளை வந்து நிச்சயமாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. படிக்கிற குழந்தைங்க, பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைங்கள்லாம் எல்லாருக்குமே வந்து ஒரு சச்சங்கமாக ஒரு குரூப்பாக கூட நீங்கள் ஃபார்ம் பண்ணி கூட ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி எங்கேனும் கோவேறுகளை கழுதைகளை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு உதவி பண்ணுங்க நிச்சயமாக. ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட் ஒன்று வந்து சஷ்டியும் ப்ளஸ் வந்து கிருத்திகையும் இருக்கிறதுனால அந்த காலை வேளையில் ஒரு முப்பத்தாறு திருப்புகழ்கள் சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து ஒரு திருப்புகழாவது மனப்பாடம் பண்ண வச்சுருங்க. இது திருப்புகழ் மனப்பாடம் பண்ணுறவங்க மனசு வந்து எப்பொழுதுமே அலைப்பாயாது, அந்த மனசில் வந்து காமம் புகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வெறும் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட. பட் ஆனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் டிசிப்ளின். அது கண்டிப்பாக பெற்றவங்களுக்கு தெரியும். அந்த டிசிப்ளினுக்கு இந்த திருப்புகழ் பெரிய உதவி பண்ணும். முடிஞ்சால் திருப்புகழ் முப்பத் இப்போ வயசானவங்க யாராவது வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு முப்பத்தாறு திருப்புகழ்களை அமர்ந்த கோலம் முருகன் எங்கே இருக்கார், கோயில்களில் போய் சொன்னாலும் சரி, இல்லை வீட்டில் படம் வச்சுட்டு சொன்னாலும் சரி, அந்த முருகன் அமர்ந்த கோலம் முருகன் முன்னாடி ஒரு முப்பத்தாறு திருப்புகழ்களை சொல்லிட்டு அந்த திருப்புகழ்களோட பலன்கள் எல்லாமே இந்த உலக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்கள் செல்வங்களுக்காக இந்த திருப்புகழோட பலன்களை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு தியாக உள்ளங்களாக இருந்தீங்கன்னா இது இன்னும் விசேஷம். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்குலாம் நல்ல அறிவு கிடைக்கும். இதை பண்ணிவிட்டு மயில்களுக்கு உணவு கொடுக்க சொல்கிறார். மயிலை தேடி எங்கே போகிறதுன்னு நினைக்காதீங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆக மொத்தத்தில் இந்த சௌமிய சஷ்டி மிகப்பெரிய அறிவை விருத்தி தரக்கூடிய ஒரு நாள். இதை எல்லாருமே பயன்படுத்திங்க. ஓம்.